உடையார் பாகம் 5, அத்தியாயம் 7. மாளிகையிலிருந்து வெண்ணாற்றங்கரைக்கு போகும் பாதை நெடுகிலும் தீப்பந்தம் வீசி காட்டப்பட்டது. ஆற்றின் நடுவே 3 மர ஆசனங்கள் போடப்பட்டன. ஆற்றில் வேகமாக தண்ணீர் வந்தால் தெரிவிக்க என்று ஒரு வீரன் சற்று தொலைவு போய் நின்று கொண்டான். ஒருவேளை ஆற்றில் தண்ணீர் வந்து இவர்கள் தள்ளாடினால் என்ன செய்வது என்று இன்னொரு வீரன் அவர்கள் இருந்த ஆசனத்திற்கு சற்று தள்ளி நீர் வரும் பாதையில் நின்று கொண்டான். படித்துறையை நோக்கி 3 குதிரை வீரர்கள் போனார்கள். இந்த கரையில் 4 குதிரை வீரர்கள் நின்றார்கள். மடமடவென்று வீரர்கள் நகருவதை பார்த்து ராஜேந்திரர் சந்தோஷமடைந்தார். அருண்மொழிக்கு குடிப்பதற்கு ஏதேனும் எடுத்து வா என்று இன்னொரு வீரனுக்கு கட்டளையிட்டார். அருண்மொழி மாளிகைக்குள் நுழைந்ததும் கீழே இறங்கி குதிரையை வீரனிடம் கொடுத்துவிட்டு பல தப்படிகள் ஓடி வந்து அரசர் முன்பு குனிந்து வணங்கினான். அரசர் அவனை அருகே வரவழைத்து தோளில் கை போட்டுக்கொண்டு, ஐயன் நலமா என்று மரியாதையாக கேட்டார். அருண்மொழி சிரித்தான். அரசர் அவனை ஐயன் என்றெல்லாம் கூப்பிடுவதில்லை, அருண்மொழி என்று உரக்க அழைப்பார். வேண்டுமென்றே கேலியாக மரியாதை கொடுக்கிறார் என்பது புரிய அவனுக்கு மீண்டும் சிரிப்பு வந்தது. மிக நலமாக இருக்கிறேன் சக்கரவர்த்தி. போர் தீர்மானிக்கப்பட்டுவிட்டது இல்லையா என்றான். எல்லோரும் போருக்காகவே தயாராகி கொண்டிருக்கிறீர்கள். போர் வேண்டாம் என்று எவருமே சொல்லவில்லை. வேண்டாம் என்று எவரும் சொல்ல முடியாது சக்கரவர்த்தி. நம்மை நம்பி இருக்கின்ற கங்க வீரர்கள், கங்க தேசத்து வியாபாரிகள் அடிபடுவதை நாம் பார்த்து கொண்டிருந்தால் நமக்கு மரியாதை இல்லை. நீயும் அடிக்கிறாய், இவனும் அடிக்கிறான், என்ன செய்ய என்று அவர்கள் புலம்பினால் அது நமக்கு மிக பெரிய அவமானம். பாண்டியர்களெல்லாம் நமக்கு இணக்கமாக பேச ஆரம்பித்து விட்டார்கள். நம்மோடு இழைந்து போக ஆரம்பித்து விட்டார்கள். இதே விதமாக கங்கர்களும் குடமலை நாட்டை சேர்ந்தவர்களும் மிக விருப்பமாக பழகி வருகிறார்கள். சோழ மன்னனால் எந்த தீங்கும் இல்லை என்று சொல்கிறார்கள். தங்களுடைய ராஜ்ய பரிபாலனம்தான் நடக்கிறது. சோழ தேசத்திற்கு கப்பம் கட்ட வேண்டியிருக்கிறது என்பதுதான் குறை என்பதாக பேசுகிறார்கள். அவர்கள் கட்ட வேண்டிய வரி மிக பெரியதாக இல்லை என்பதால் நிறைவாக இருக்கிறார்கள். அதே நேரம் மேலை சாளுக்கியம் அவர்களை தொந்தரவு செய்தால் நாம் தான் போய் காப்பாற்ற வேண்டும். மறுபடியும் தொந்தரவு செய்ய முடியாதபடிக்கு மேலை சாளுக்கியத்தை முடக்கி வைக்க வேண்டும். எத்தனை நாள் போர் இருக்கும் அருண்மொழி? அரை நாள் இருக்கலாம். எதனால் அப்படி சொல்கிறாய்? படையெடுப்புக்கு உண்டான வலு அங்கு இல்லை. நிச்சயமாக இல்லை. ஒருவேளை இருப்பின், அருண்மொழி இழுத்து பேசினான். சொல் அருண்மொழி. ஒருவேளை வலு இருப்பின் அவர்கள் கங்க தேசத்தை தாக்கி இருக்க வேண்டும். மாறாய் இரவு நேரம் புகுந்து கொள்ளையடிக்கிறார்கள், மாடுகளை ஓட்டி போகிறார்கள். இது சேர தேசத்து நம்பூதிரிகளின் தந்திரம், வெறுப்பேற்றுகின்ற தந்திரம், ஆத்திரமூட்டும் செயல். அப்படி நம்மை ஆத்திரமூட்டினால்?
கங்கர்கள் புலம்புவார்கள், குடமலை நாட்டோர் அழுவார்கள். அந்த அழுகையை புலம்பலை சோழ தேசத்துக்கு எதிராக திருப்பலாம், உள்நாட்டு கலகம் தூண்டலாம் என்பது அவர்களுடைய திட்டம். உள்நாட்டு கலகம் திரும்பினால் என்னவாகும் அருண்மொழி? கங்க தேசத்து இளைஞர்களை அவர்கள் பக்கம் இழுக்க முடியும். குடமலை நாட்டு வீரர்களை போருக்கு தயார் செய்யலாம். எல்லோரும் ஒன்றாகி சோழ தேசத்தை தாக்கலாம். இதற்கு ஆரம்பம் கிராமப்புறங்களில் கொள்ளையடிப்பது. எனவே நாம் போருக்கு தயாராகி மேலை சாளுக்கியத்தை தாக்குவது நல்லது. என்ன விதமான தாக்குதல்? சக்கரவர்த்தியார் உரத்து பேசி அருண்மொழியை தொடர சொன்னார். தரைமட்டமாக்க வேண்டும். நகரத்தில் உள்ளோரை கைதிகளாக பிணைத்து கொண்டு வர வேண்டும். கிராமங்களில் உள்ளோரை பயமுறுத்தி அனுப்ப வேண்டும். யானைகளை விட்டு பயிர் பச்சைகளை மேய்ந்து விட வேண்டும். தானியங்கள் எதுவும் இல்லாமல் செய்துவிட வேண்டும். எல்லா போர்க்கருவிகளையும் பிடுங்கிவிட வேண்டும். பார வண்டிகளில் ஏற்றி கங்க தேசத்திற்கு கொண்டு போய்விட வேண்டும். சரி, போருக்கு எந்த காலம் நல்லது? கோடை காலம்தான். ஆடி ஆனி அங்கே மழைக்காலம். அந்த மழையை நம் வீரர்கள் தாங்க மாட்டார்கள். குதிரைகள் களைத்து போகும், யானைகள் சறுக்கி தள்ளாடும். பங்குனியும் சித்திரையும் மிக நல்ல மாதங்கள். கங்க தேசம் தாண்டி மேலை சாளுக்கியம் நுழையும் வரை மிக கவனமாக இருக்க வேண்டும். சேர தேசத்து நம்பூதிரிகள் கிணறுகளில் விஷம் கலக்கி வைப்பார்கள். அங்குள்ள வனங்களில் மறைந்திருந்து கொண்டு கல்வீசி நம்மை தாக்கி கலவரப்படுத்தி பிறகு விஷ அம்புகளையும் எய்வார்கள். மலை முகடுகளில் போய் உட்கார்ந்து கொண்டு நாம் போகும் பாதையில் பாறைகளை உருட்டி விடுவார்கள். அதுவும் இல்லாது அடர்த்தியான வனங்களுக்கு நெருப்பு வைத்துவிட்டால் யானைகள் மிரளும். புகை நடி தாங்காமல் குதிரைகளும் திணறலாம். அந்த வனங்களின் ஊடே மூலிகைகளை வெட்டி புகை ஏற்படுத்தினால் அவை வீரர்களுக்கும் குதிரைகளுக்கும் திணறல் ஏற்படுத்தும். நமது பயணமும் தடைப்படும். அப்படியென்றால் இவையெல்லாம் தாண்டி ஒரு படை போய்விட முடியுமா அருண்மொழி? நிச்சயம் போய்விடலாம். முன்னே ஒரு 1000 பேருக்கு சேதம் இருக்கலாம். அதிகபட்சம் போனால் 2000 பேர் பாதிக்கப்படலாம். நாம் 1,00,000 வீரர்களோடு போகிறோம் என்பதால் இந்த படைபலத்தை அவர்களால் தாங்க முடியாது. 1,00,000 வீரர்களோடு நேரே போய் முட்ட வேண்டும் என்று நினைக்கிறாயா அருண்மொழி? இந்த கேள்வியை ராஜேந்திரர் கேட்க சக்கரவர்த்தி அது சரியான கேள்வி என்று தலையாட்டினார். இரண்டாக பிரிந்து மூன்றாக பிரிந்து தாக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுடைய செழிப்பான நகரம் மானியக்கேடம். மானியக்கேடத்தை கைப்பற்றி அங்குள்ள பெரும் செல்வத்தை கொள்ளையடித்து கொண்டு வந்துவிட்ட பிறகு மேலை சாளுக்கியத்தின் வாழ்க்கை ஸ்தம்பித்துவிடும். அதுவும் தவிர, சொல் அருண்மொழி, மேலை சாளுக்கியன் ஒரு தவறு செய்கிறான். அவன் தனக்கு வடக்கே இருக்கின்ற பராமரரோடு சுமூகமாக இல்லை. எனவே நாம் மேலை சாளுக்கியத்தை தாக்க ஆரம்பிக்கிற போது வடக்கிலிருந்து அவனுடைய மானியக்கேடத்தை கொள்ளையடிக்க எவரேனும் முயற்சி செய்யக்கூடும். எதனால் அப்படி சொல்கிறாய்?
மானியக்கேடத்தினுடைய பொக்கிஷம் அவ்வளவு சிறந்தது. அரண்மனை தூண்களுக்கு தங்க கவசம் சார்த்தப்பட்டிருக்கிறது. மிக அற்புதமான ரத்தின சிம்மாசனம் இருக்கிறது. பொக்கிஷ அறையில் குவியல் குவியலாக தங்க நாணயங்கள் அச்சிடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிகம் செம்பு கலக்காமல் சொக்க தங்கமாகவே தங்க பட்டைகளாகவே வைத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் தவிர அராபிய குதிரைகள் பலதும் கடல் மூலம் மேலை சாளுக்கியம் வந்தடைந்து அங்கிருந்து மானியக்கேடத்திற்கு கொண்டு வரப்படுகின்றன. முழு வெள்ளையாக 100 குதிரைகள் இருக்கின்றனலாம். கருப்பாக 600 குதிரைகள் இருக்கின்றனவாம். எல்லா குதிரைகளுக்கும் தங்க சேணமிடப்பட்டிருக்கின்றனவாம். இந்த தகவல்கள் எல்லாம் எப்படி கிடைத்தது அருண்மொழி? என் தந்தை கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயரின் ஒற்றர்கள் கொண்டு வந்தது. அவர்கள் வைணவ சாதுக்களாக துவாரகை வரை பயணம் போய் திரும்பி இருக்கிறார்கள். துவாரகையில் மிலேச்சர்களுடைய நடமாட்டம் அதிகம் இருக்கிறதாம். சில அங்காடிகள் முழுவதும் மிலேச்சருடைய வசம் இருக்கிறதாம். மிலேச்சர்கள் என்றால் பாலைவன பகுதியிலிருந்து வந்த அராபியர்கள். ஓ, மான்யகேடம் வரை நாம் போய்விட முடியுமா? துங்கபத்ரா நதி மிக வேகமுடையது. நம்முடைய படைகள் வரும் என்று தெரிந்தால் அங்குள்ள அணைகளை திறந்து இன்னும் நீரை பெருக்கி விடுவார்கள். நாம் நீரில் இறங்க இயலாது. உள்ளே பாறைகள் அதிகம். யானைகள் போவது மிகவும் கடினம். குதிரைகள் தட்டு தடுமாறி போகலாம். ஆனால் மறு கரை அடைவதற்குள் சேதம் மிக மோசமாக இருக்கும். அந்த சேதத்தை தடுப்பது எப்படி? தவிர்க்க முடியாது சக்கரவர்த்தி. சேதப்பட்டுத்தான் நாம் ஜெயிக்க வேண்டியிருக்கும். ஜெயிப்பது நிச்சயம் என்பது போல பேசுகிறாயே. வெகு நிச்சயம். அதில் எனக்கு நெல் முனையளவும் சந்தேகமில்லை. சோழ தேசத்தின் வீரத்தை வைத்து பேசுகிறீரா? இல்லை, மேலே சாளுக்கியத்தின் படை பலவீனத்தை வைத்து பேசுகிறேன். உழவர்களை, கம்மாளர்களை, சிற்பிகளை கூட படையில் சேர்த்து பயிற்சி கொடுத்து கொண்டிருக்கிறார்களாம். பாவமாக இருக்கிறது என்றார்கள். 60 வயது கிழவர்களையெல்லாம் ஒன்று சேர்த்து ஒரு படையும் வைத்திருக்கிறார்களாம். தற்கொலை படை என்று அதற்கு பெயராம். அட, யாருடைய காரியம் இது? வேறு யார், சேர தேசத்து நம்பூதிரிகள்தான். 60 வயது கிழவன், தோள்கள் தொங்கி போனவன், வலிமை இல்லாதவன் கையில் வேல் எடுத்து வந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்? விட்டால் வேல் எறிந்து நம்மை கொன்று விடுவான். விடாது வெட்டினால் உள்ளுக்குள்ளே பச்சாதாபம் பொங்கும். இந்த கிழவனையெல்லாம் வெட்டி கொண்டிருக்கிறோமே என்று வேதனை வரும். இது நம்முடைய படை வீரர்கள் வேகத்தை தடை செய்யும், குழப்பத்தை ஏற்படுத்தும். இவர்களை எப்படி எதிர்கொள்வது? அதற்கு சில உத்திகள் இருக்கின்றன. இது தந்திரமாக செய்யப்படுகின்ற போர். கிழவர்களை முன்னே அனுப்பினால் நாம் வேறு சில விஷயங்களை கை கொள்ள வேண்டியிருக்கும். என்ன விஷயங்கள்? உப்பும் மூலிகைகளும் கலந்த அமில நீரை வாரி முகத்தில் வீச வேண்டும். அவர்களை வெட்டி வீழ்த்துவது கேவலம் அல்லவா? உயிரோடு இருக்க வைக்கலாம். முகம் கழுவினால் பிறகு சரியாகிவிடும். 3 நாட்களில் உடம்பின் சிவப்பு மறைந்துவிடும். வெட்டினால் இறந்து போவான். இப்படியெல்லாம் யுத்தம் செய்ய வேண்டுமென்றால் அது நம் தலையெழுத்துதான். சக்கரவர்த்தி அலுத்து கொண்டார். சக்கரவர்த்தி அவர்களே, சொல் அருண்மொழி.
எனக்கு சில கேள்விகள் இருக்கின்றன, கேட்கலாம். விமலாதித்தர் கீழே சாளுக்கியத்திலிருந்து எதற்காக காஞ்சிபுரம் வழியாக சோழ தேசம் நோக்கி வருகிறார்? எனக்கு புரியவில்லை. இந்த நேரத்தில் அவருடைய வருகை எதற்கு? அவருடைய உதவி மிக அவசியம் என்று நினைக்கிறீர்களா? இல்லை என்று சொல்கிறாயா அருண்மொழி? அவர் படைகள் அவ்வளவு கட்டுக்கோப்பானவை அல்ல. தாக்குவதற்கோ தாக்குதலை சமாளிப்பதற்கோ அவற்றுக்கு தெரியாது. ஒருவேளை அவர்களை முன்னே அனுப்பினீர்கள் என்றால் மிக கடுமையாக தாக்கப்படுவார்கள். அதனால் என்ன ஏற்படும் என்று நினைக்கிறாய்? நமது படையில் லேசாக கலவரம் ஏற்படாதா? ஏற்படாது. ஏன் அப்படி சொல்கிறீர்கள்? கீழே சாளுக்கியர்கள் பலவீனமானவர்கள் என்று நமக்கு தெரியும். அப்படியானால் அப்படி ஒரு பலவீனமான படை நமக்கு எதற்கு தேவை? நீதான் சற்று முன்பு கூறினாயே அருண்மொழி. என்ன கூறினேன்? ஆரம்பத்தில் சில சேதங்கள் இருக்கும் என்று. ஆமாம், அவர்களை ஆரம்பத்தில் அனுப்பினால் என்ன? சட்டென்று ராஜேந்திரரும் அருண்மொழியும் சக்கரவர்த்தியை வியப்போடு பார்த்தார்கள். யாரேனும் களப்பலியாக வேண்டும். கீழே சாளுக்கியம் ஆனால் என்ன? அதற்காகவா வரவழைக்கிறீர்கள்? நான் வரவழைக்கவில்லை. சக்கரவர்த்தி வேகமாக கை தூக்கி மறுத்தார். பல முறை வரவேண்டாம் என்று சொல்லியும் கேட்கவில்லை. வருகிறேன் என்று பிடிவாதம் பிடித்து சோழ தேசம் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறான். அவனை கடிந்து கொள்ளவும் முடியவில்லை. தந்தையே, ஏன் அவனை கடிந்து கொள்ள முடியவில்லை என்கிறீர்கள்? இது போர். உங்களுடைய ஆணைக்கு கட்டுப்படாமல் எதற்காக இங்கே வருகிறான்? ராஜேந்திரா, அபத்தமாக பேசாதே. என்னுடைய மகளை விமலாதித்தனுக்கு கொடுத்திருக்கிறேன். அதனால் என்ன? அவன் என் மருமகன். அதனால் என்ன தந்தையே? அவன் குந்தவையை ஏசாதும் பேசாதும் இருக்க வேண்டும். குந்தவையை அவன் நல்லபடி வைத்துக் கொள்ள வேண்டும். தந்தையே, நீங்கள் பேசுவது எனக்கு புரியவில்லை. குந்தவையை அவன் இழித்தும் பழித்தும் பலவாறு பேசுகிறான். உன் தந்தையாரிடம் நான் என்ன அடைப்பைக்காரனாகவா இருக்கிறேன் என்று கேட்கிறானாம். அவளோடு பேச மறுக்கிறான். குந்தவையும் அவனும் பேசி 6 மாதங்களாகின்றன. ராஜேந்திரருக்கு உடனே கோபம் வந்து முஷ்டி மடக்கினார். காலை உதைத்து பல் கடித்தார். சொல்லுங்கள், சவுக்கால் அடித்து பீத்து விடுகிறேன் என்றார். அதனால் குந்தவை சந்தோஷப்படுவாளா? அழுவாள். மருமகனை சவுக்கால் அடித்தால் என்ன புண்ணியம்? சக்கரவர்த்தியின் குரலில் பெரிய அலுப்பு இருந்தது. எனக்கு புரிகிறது சக்கரவர்த்தியாரே, இப்போது புரிகிறது என்று அருண்மொழி கலவரமானான். மேலே சாளுக்கியர்கள் கீழே சாளுக்கியர்களோடு சம்மந்தம் செய்ய வேண்டும் என்று பல்வேறு விதமாக முயற்சிக்கிறார்கள். விமலாதித்தன் ஒரு குறி. 3 பெண்களை அவனுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறார்கள். விமலாதித்தனா மணந்து விடுவானா? என்ன செய்வாய் ராஜேந்திரா? வெட்டி எறிவாயா? விதவையாக்குவாயா உன் தங்கையை? முட்டாள்தனமாக பேசாதே.
என்ன விஷயமென்று தெளிவாக சொல்லுங்கள் தந்தையே. இளவரசர் ராஜேந்திரர் பதட்டப்பட்டார். ராஜேந்திரா, இதற்குத்தான் சொல்கிறேன், அரசியல் மட்டும் ஒரு விஷயம் இல்லை. இப்போது குடும்ப சூழ்நிலையும் போருக்கான விஷயமாக மாறிவிட்டது. இது சேரர்களின் தந்திரம். சேர தேசத்து நம்பூதிரிகளின் பேச்சுப்படி மேலை சாளுக்கிய அரச குடும்பத்திலிருந்து 3 பெண்களை தேர்ந்தெடுத்து கீழே சாளுக்கியம் அனுப்பி அங்கு தங்க வைத்து திருமணம் பேசுவதற்கு தூதுக்கு மேல் தூது விட்டிருக்கிறார்கள். விமலாதித்தனும் போய் பார்த்து பேசிவிட்டு வந்திருக்கிறான். ஹா! ராஜேந்திரர் பெரும் குரல் எடுத்து கூச்சலிட்டார். அருண்மொழி பதட்டமானான். கரையோரம் நின்ற வீரர்களும் பதட்டமானார்கள். ராஜேந்திரா, அமைதியாக பேசு, ஆரவாரம் செய்யாதே. சக்கரவர்த்தி அலுப்பும் கோபமுமாக பேசினார். ராஜேந்திரர் சட்டென்று அடங்கினார். சக்கரவர்த்தியார் அவர்களே, இவ்வளவு பெரிய விஷயத்தை என் தந்தை இல்லாமல் நீங்கள் ஏன் பேசுகிறீர்கள்? அருண்மொழி பதட்டத்துடன் கேட்டான். உன் தந்தைக்கு எல்லாம் தெரியும். நான் ராஜேந்திரனோடு தான் பேச வந்திருக்கிறேன். ராஜேந்திரர் சக்கரவர்த்தியின் முகத்தை உற்று கவனித்துவிட்டு தலை குனிந்து கொண்டார். கிருஷ்ணன் ராமன் தான் ஒற்றர்களை அனுப்பி இந்த விஷயங்களை சேகரித்து வந்தது. அது மட்டுமல்ல. வேறென்ன? மிக சரியான ஒரு மனிதரை விமலாதித்தனிடம் அனுப்பி இவ்விதமான சம்பந்தங்கள் ஏதும் செய்து விடாதே, மனதாலும் நினைத்து விடாதே, அவர்கள் அழைத்து நீ போனதே பிசகு என்று கண்டித்திருக்கிறார். அப்படியா? விமலாதித்தரிடம் யார் போய் பேசினார்கள்? ஈராயிரம் பல்லவரையர். அப்படியா? அருண்மொழியும் ராஜேந்திரரும் ஒரே குரலில் வியந்தார்கள். மீதியை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.